அதிமுகவை பின்னுக்கு தள்ளிய பாமக பாஜக கூட்டணி மூன்றாவது அணி அல்ல, முதன்மையான அணி என்பதை நிரூபிக்கும் வகையில் வெளியான கருத்து கணிப்பு முடிவுகள். பேரன்மைக்குரிய தொப்புள் கொடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க Vayalamoor karthi. நாடாளுமன்ற தேர்தல் மூன்று கட்டமா நடந்து முடிஞ்சிருக்கு. நான்காவது கட்ட தேர்தல் வருகின்ற ஜூன் 1ஆம் தேதி நடந்து ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் முடிவுகள் வெளியாக இருக்கு. அன்றைய தினம் யார் யார் எந்தெந்த தொகுதியில ஜெயிக்கிறாங்க, யார் ஆட்சி பிடிக்கிறாங்க எல்லாம் வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சிடும். ஆனால் அதற்குள்ளாகவே பல்வேறு இடங்கள்ல கருத்து கணிப்புகளும் வெளியிடப்பட்டுட்டு வருது. தமிழ்நாட்டில் வெளியிடக்கூடிய கருத்து கணிப்புகளை நம்ம பெரிதளவில் பொருட்படுத்த தேவையில்லை. அது எல்லாமே திமுகவுடைய கைக்கூலிகள், அது யாருக்கு ஆதரவா இருக்கும் என்பதும் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனால் பிற மாநிலங்கள்லையும் கருத்து கணிப்புகள் வெளியிடப்படுது, தேசிய அளவில் வெளியிடப்படுது. அப்படியாக வெளியிடக்கூடிய கருத்து கணிப்புகள் முடிவுகளை ஒன்று அப்பட்டமா வெட்ட வெளிச்சமா தெரியுது. நேற்று ஒரு நண்பர் ஒரு கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்டு இருந்தாரு. அதுல பாமக பாஜக கூட்டணியை மூன்றாவது அணின்னு சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, அவர்களுடைய மூஞ்சில கரிய பூசக்கூடிய வண்ணம் அந்த கருத்து கணிப்புகள் இருந்துச்சு. ஏன்னா அது தேசிய ஜனநாயக கூட்டணின்னு சொன்னா அவங்களுக்கு வாயில சுளுக்கு வந்துடும். அதனால என்ன பண்ணுவானுங்க, அதிமுக திமுக ரெண்டு பேரும் கூட்டு களவாணிங்க தானே. ஒண்ணு நீ ஆட்சியில இருக்கணும், நீ ஆட்சியில இருக்கும்போது ரெண்டு பேரும் கொள்ளடிக்கலாம், இல்ல நான் ஆட்சியில இருக்கேன், நான் ஆட்சியில இருக்கும்போது ரெண்டு பேரும் கொள்ளடிக்கலாம் என்கின்ற கள்ள கூட்டணி போட்ட அவர்கள் மூன்றாவது அணின்னு சொல்லுவாங்க, தேசிய ஜனநாயக கூட்டணின்னு சொல்ல மாட்டாங்க. இத்தனைக்கும் இன்னும் ரெண்டு பேருக்குமே பிரதமராக கூடிய தகுதி இல்லை, பிரதமராக கூடிய வேட்பாளர்களுமே அவர்கள நிலையான வேட்பாளர்களும் இல்லை. அந்த அவருடைய எண்ணத்தை தவிடுபடியாக்கக்கூடிய வண்ணமாக தான் அந்த கருத்து கணிப்புகள் முடிவுகளுமே இருக்கு. அதுல பாதாளத்துக்கு அதிமுக தள்ளப்பட்டிருக்கு. பல இடங்கள்ல பாமக பாஜக முன்னிலையிலையும் பல இடங்கள்ல திமுக முன்னிலையிலுமே பெறக்கூடிய இடமா இருந்திருக்கு. அந்த தேர்தல் கருத்து கணிப்புகள் முடிவுகள் அப்படியாகத்தான் இருக்கு. அதிமுக 2-3 இடங்கள்ல தான் வெல்லும். ஆனால் பாமக பாஜக கூட்டணி 15க்கும் மேற்பட்ட இடங்கள்ல வெல்லும் என்கின்ற மாதிரியான அந்த முடிவுகள் வெளியிடப்பட்டிருந்துச்சு. இது யதார்த்தமா நான் களத்துல இருக்கும் போதும் பார்த்ததுதான். இந்த தேர்தல் போட்டி என்பது திமுக வெர்சஸ் பாமக பாஜக கூட்டணி கிடையாதான் இருந்துச்சு. இதுல திமுகவும் ஏன் இருந்துச்சுன்னா, அவங்க அதிகாரத்துல இருக்கிறாங்க, பணத்தை கொட்டி அரைச்சாங்க, செல்வ செழிப்போடு எல்லாரைக்கும் பண மழையை பொழிஞ்சாங்க. அதனால திமுக இதுல ஒரு போட்டியில இருந்துச்சு. தேர்தல் முடிவுகளும் எனக்கு தெரிஞ்சு அப்படியாகத்தான் இருக்கும். அதிமுக பின்னுக்கு தள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதிமுக தொண்டர்களுமே பலரும் பாமக பாஜக கூட்டணிக்கு தான் ஓட்டு போட்டிருந்தாங்க. அதற்கு நம்ம பல்வேறு காரணங்களை அடுக்கி இருந்தோம். அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் எம்ஜிஆர் அவர்களும் தீய சக்தி திமுகவை விரட்டி அடிப்போம்னு கோஷத்தை எழுப்பி கட்சி வளர்த்தாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி திமுகவுக்கு ஆதரவாக நின்று திமுக கூட கள்ள கூட்டணி போட்டு ஒரு மெகா கூட்டணி வந்துடக்கூடாது, எப்படியாவது திமுகவுக்கு ஆதரவா இரண்டாம் மூன்றாம் ஓட்டுகள் பிரியணும் என்று திட்டம் போட்டு வேலை செஞ்சாரு. அதுதான் நடந்துட்டு இருந்துச்சு. எடப்பாடி பழனிசாமியுடைய அகம்பாவத்திற்கும் எடப்பாடி பழனிசாமியோட சுயநலத்திற்கும் ஒரு பதிலடியா இந்த தேர்தல் அமைஞ்சிருக்கு. அது என்னன்னா, ஒரு ஜனநாயகத்துல ஒரு வலுவாக இருக்கக்கூடிய அதிமுக கட்சியை இழக்கக்கூடிய சூழ்நிலைக்கு கூட அவருடைய சுயநலம் வேலை செஞ்சிருக்கு என்பதுதான் நாம இதுல கவனிக்கப்பட வேண்டிய ஒன்னா இருந்திருக்கு. மக்கள் திமுக அதிமுகவுக்கு மாற்றா ஒரு சக்தியை தேடிட்டு இருந்தாங்க. அவர்களுடைய தேடுதலுக்கு ஏற்றார் போல பாமக பாஜக கூட்டணி அமைந்திருந்தது. தொடர்ச்சியாக இவங்க 3 தடவை மத்தியில பாமக பாஜக ஒன்றாகத்தான் கூட்டணியில இருக்கிறாங்க. 2014ல இருந்து 14ல ஒரு குறிப்பிடப்படியான வெற்றியை கொடுத்திருந்தாங்க. 19லயும் அதிகப்படியான வாக்குகள் பெற முடிஞ்சது. எடப்பாடி பழனிசாமிக்கு மீண்டும் ஆட்சி கொடுக்கறதுக்கு பாமக கூட்டணி பக்கபலமா இருந்துச்சு. 2024ல முன்பு கொடுத்த ஆதரவை காட்டிலும் அதிகப்படியான ஆதரவை மக்கள் கொடுக்கின்றார்கள். அது இரட்டை இலக்கத்துல இந்த கூட்டணிக்கு வெற்றியை தேடி கொடுத்திருக்கு என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அந்த தேர்தல் கருத்து கணிப்புக்கு முடிவுகளை பார்க்கிறப்ப பாரதிய ஜனதா கட்சி வெல்லக்கூடிய தொகுதியிலுமே கூட பாமக செல்வாக்காக இருக்கக்கூடிய பகுதிகளாகத்தான் இருக்கு. பாமகவுமே குறிப்பிடும்படியாக பல தொகுதிகளில் வெல்லக்கூடிய இடங்கள்ல நகர்ந்திருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி பாராளுமன்றத்திற்கு செல்ல வேண்டும் என்று மக்கள் விரும்புவதற்கான காரணம் பாமக கடந்த காலங்களில் பாராளுமன்றத்துல செய்த சாதனையை அவர்கள் பட்டியலிட்டிருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தபோது செய்த சாதனை, அது மட்டும் இல்லாம எண்ணற்ற 5க்கும் மேற்பட்ட மத்திய அமைச்சர்கள் இருந்தாங்க. அவர்கள் செய்த சாதனை எல்லாருமே மக்கள் இந்த வாட்டி நினைச்சு பார்த்தா ஓட்டு போட்டிருக்கிறாங்க. நான் களத்துல பார்க்கிறப்ப கூட பார்த்தேன், அதிமுகவை மக்கள் ஒரு பொருட்டாவே கருதலை. அதிமுக திமுகவோட ஒரு பி டீமா தான் மக்கள் பார்த்தாங்க. இத்தனை நாள் என்ன சொல்லிட்டு இருந்தானுங்க, ஒரு கட்சியை பிடிச்சி பானுங்க, திமுக காரன் என்னன்னா அது அதிமுகவோட பி டீம்னுவாங்க. இன்னொரு பக்கம் இல்ல இல்ல இது வந்து திமுகவோட பி டீம்னு அதிமுக காரனுங்க கதறுவானுங்க. இப்ப என்னன்னா அதிமுகவே திமுகவோட பி டீம்னு பேசக்கூடிய அளவிற்குத்தான் அதிமுகவுடைய செயல்பாடுகள் இதுல இருக்கு. ஒரு பக்கம் அதிமுக வலுவிழந்து நலிஞ்சு போயிருக்கிறதுமே வேதனைக்குரிய ஒரு விஷயமாகத்தான் நானுமே பார்க்கிறேன். ஒரு ஜனநாயக நாட்டுல ஒரு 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 சக்தியாக இருந்த அதிமுகவை எடப்பாடி பழனிசாமி சுயநலத்திற்காக அடமானம் வச்சுட்டாரு என்கின்ற வேதனை அதிமுக தொண்டர்கள்ட்டுமே இருக்கு. அதிமுக தொண்டர்கள் இந்த வாட்டி பெருமளவுல வாக்குகளை அவங்க திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அதனால திமுக 60 வருஷமா இந்த நாட்டை குட்டிச்சார் ஆக்கி வச்சது அவங்களுக்கு ஞாபகம் இருக்கு. அவர்களுடைய ஆதரவோட தான் பாமக பாஜக கூட்டணி பெருமளவுல ஓட்டுமே பகிர்ந்திருக்கு. இப்ப அந்த அதிமுகவுடைய தொண்டர்களுடைய ஆதரவு தொடர்ச்சியாக பாமக பாஜக கூட்டணிக்கு பெறுகின்ற வரைப்ப 2026லயும் இதே வெற்றி அதிகத்தில் எண்ணிக்கையில் அதிகம் இருக்கின்ற போது ஆட்சியை நிச்சயமாக பிடிக்கும் என்பது என்னுடைய கணிப்பாகவும் இருக்கு, எல்லாருடைய கணிப்பாகவும் இருக்கு. 2026ல பாமக பாஜக கூட்டணி அரியணையில் அமரும். அதற்கு அரையிறுதி ஆட்டமாக இந்த நாடாளுமன்ற தேர்தல் இருக்கு என்பதுதான் உண்மை. நன்றி.